நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி மூன்றிலிருந்து முப்பது முடிய. இயேசு தம் சீடரிடம், செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். மீண்டும் உங்களுக்கு கூறுகிறேன், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் இதை கேட்டு, அப்படியானால் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று கூறி மிகவும் வியப்படைந்தார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அதன் பின்பு பேதுரு இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, புதுப்படைப்பின் நாளில் மானிட மகன் தமது மாட்சி மிகு அரியணையில் வீற்றிருப்பார். அப்போது என்னை பின்பற்றிய நீங்களும் இஸ்ரேல் மக்களின் பன்னிரு குலத்தவருக்கும் நடுவர்களாய் பன்னிரு அரியணைகளில் வீற்றிருப்பீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தந்தையையோ தாயையோ பிள்ளைகளையோ நிலம் புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் நூறு மடங்காக பெறுவர், நிலை வாழ்வையும் உரிமை பேறாக அடைவர். ஆனால் முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதன்மையாவர் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை: செல்வர் விண்ணரசில் புகுவது கடினம் என்பதும் ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது என்பதும் புரிந்து கொள்ள சற்று கடினமாக உள்ளன. செல்வம் துறந்து வாழ்தல் விண்ணரசு பெற எளிய வழி என்றும், செல்வத்தில் மூழ்கி வாழ்தல் கடின வழி என்றும் பொருள் கொள்ளலாம். ஊசியின் காது என்பது ஒரு நெருக்கமான வாயிலை தான் குறித்தது என்றும், அந்த வழியாக ஒட்டகங்கள் மிக கடினப்பட்டு தான் நுழைந்தன என்றும் ஒரு விளக்கம் உள்ளது. மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்று கூறுவதன் பொருள், மனத்துறவு போன்று செல்வத்துறவும், அதாவது ஏழ்மை வாழ்வும் கடவுளின் கொடையே என்பதாகும்.
தமக்கென்று எப்பொருளும் கொள்ளாமல் வாழ்வோர் கடவுள் மீது முழு நம்பிக்கை கொண்டிருப்பர். முதன்மையானவர் பலர் கடைசியாவர், கடைசியானவர் பலர் முதன்மையாவர். இயேசு உருவாக்க விரும்பும் இறையாட்சி என்கிற புரட்சிகரமான சமுதாயத்தில் மதிப்பீடுகள் மாற்றம் பெறுகின்றன. செல்வம், பதவி, பகட்டு போன்ற முதன்மையாக கருதப்பட்ட மதிப்பீடுகள் பின்னடைவு பெறுகின்றன. மாறாக துறவு, ஏழ்மை, பகிர்தல் போன்ற மதிப்பீடுகளுக்கு முதலிடம் தரப்படுகின்றது. மையத்தில் உள்ளவர்கள் விளிம்பிற்கும், விளிம்பில் உள்ளவர்கள் மையத்திற்கும் இடமாற்றம் பெறுவர் என்பதும் இங்கு சுட்டி காட்டப்படுகின்றது. எனவே செல்வம், பதவி, பகட்டு போன்றவற்றை விட்டுவிட்டு துறவு, ஏழ்மை, பகிர்தல் போன்றவற்றை பற்றி கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.